என் அன்பு தங்கமே, செவ்வாய் கிழமை இரவில் உன் கண்ணில் பட்டுவிட்டால் இந்த வராகி. அப்படியானால் நிச்சயமாக நாளைய விடியலில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உனக்கு காத்து கிடக்கிறது. நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்கத்தான் போகின்றார். யார் என்று தெரியாமல் என் குழந்தை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் இந்த செய்தியினை சொல்ல நினைக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் அடைய நினைக்கும் பொழுதும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடக்காத பல விஷயங்களை எல்லாம் நடத்தி இந்த வாழ்க்கையில் கிடைக்காத பல அற்புதங்களை எல்லாம் உனக்கு கிடைக்கச் செய்து என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த வராகி உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ தடுமாறும் பொழுதெல்லாம் கைகொட்டி சிரித்தவர்களுக்கு மத்தியில் உனக்கு கை கொடுத்தவள் உன் தாயானவள் நான் அல்லவா? உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷப்படுத்தியவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை நீ தொலைக்கலாமா? எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். என் பிள்ளையே, எந்த நேரம் என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். எந்த தருணம் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதைரியம் உனக்கு இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக நடப்பதை எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னை தேடி நான் வரும் பொழுது என்ன விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் அதையெல்லாம் கடந்து உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ உனக்காக நடத்தி கொள்ள வேண்டும். நடக்கின்ற வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்று நினைத்து வருந்துவதை விட இனி என்ன நடந்தாலும் சரி அதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய தைரியம் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தின் உச்சத்தை நிச்சயமாக என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கத்தான் செய்யும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுத்து அடைய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக அடையும் வரை இந்த வராகி உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை கடந்து வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ உறுதியாக தெரிந்து கொண்டால் அது போதும்.
என் குழந்தையே, எந்த நேரமும் நம்மை சுற்றி ஏதோ ஒரு தெய்வ சக்தி இருப்பதை நீ உணர்கிறாயா? நம்மை சுற்றி ஏதோ ஒரு தெய்வம் நம்மை தொடர்வது உணர்கிறாயா? அப்படியானால் உண்மைதான். உன்னை தேடி உன் தெய்வம் நான் வருவது உண்மைதான். இனி எந்த நேரத்திலும் எதையுமே என் குழந்தை நீ நினைத்து தேவையில்லாத எண்ணங்களினால் உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்காதே. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு பேரதிசயம் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ ஒரு துளியளவேனும் மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. நீ என் மீது கொண்ட அன்பில் நான் மெய் சிலிர்த்து போயிருக்கின்றேன். நீ என் மீது கொண்ட அன்பை நான் எப்பொழுதும் உறுதியாகவும் நல்ல எண்ணத்தோடும் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் எல்லோரும் தெய்வத்திடம் ஒன்று போல வேண்டுதல் வைப்பது கிடையாது. எல்லோரும் தெய்வத்தை தேடி ஒரே மனநிலையோடு வருவதும் கிடையாது. என் குழந்தையே, ஒரு சிலர் தன்னுடைய தேவைகளுக்காக மட்டும்தான் தெய்வத்தை தேடி வருகிறார்கள். இன்னும் சிலர் தேவைகள் முடிந்த பிறகு நன்றி சொல்ல வருகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் ஏதாவது ஒன்று கிடைத்து விடாதா என்று சொல்லி தெய்வத்தை தேடி வருகிறார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படி அல்ல. சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டு எல்லா விஷயங்களையும் மனதிற்குள் புதைத்து கொண்டு நீ அம்மாவை அன்போடு மட்டுமே தேடி வருகின்றாய். அம்மாவின் கடைக்கண் பார்வை நம் மீது விழுந்து விட்டால் போதும் என்று மட்டுமே என்னை தேடி வருகின்றாய். அப்படி வருகின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக நான் என் அன்பினை அள்ளி கொடுக்கத்தானே வேண்டும். இந்த வராகி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தானே வேண்டும். மனம் என்பது கண்ணாடி போன்றது. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே அது பிரதிபலிக்கும். அதனால் எப்பொழுதும் நல்லதையே நினைப்போம் என்ற எண்ணத்தோடு என் குழந்தை நீ இருந்து விட்டால் போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இருக்கும் பொழுது வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நாம் தயாராகிவிட வேண்டும். இல்லாத பொழுது நாம் எதையுமே இங்கு சாதிக்க முடியாது. ஏதோ ஒன்றை சாதிக்கத்தான் பிறந்திருக்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு வெற்றியின் பாதையில் என் பிள்ளை எப்பொழுதும் நீ என்னை தொடரும் பொழுது உனக்கான உதவிகளும் தானாக உன்னை தேடி வந்து விடுமல்லவா?
உனக்கு கஷ்டங்களும் வேதனைகளும் வருவதே உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை உனக்கு அடையாளம் காண்பதற்குத்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நாளைய விடியல் என்பது அஷ்டமியினுடைய விடியல். தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியலில் சிவனினுடைய அருள் உனக்கு கிடைக்க வேண்டும். சிவபெருமானின் உடைய உக்கிர ரூபமான கால பைரவருக்கு உகந்த நாள். அதுபோல பிரத்யங்கரா தேவிக்கும் உகந்த நாள். அந்த கருப்பண்ண சாமிக்கும் உகந்த நாள். அதாவது இந்த அஷ்டமி திதியானது இவர்களை எல்லாம் வணங்குவதற்கு ஏற்ற திதி. இந்த நாளில் இவர்களை வணங்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரத்யங்கரா தேவி எல்லாம் இந்த வராகி எப்படி இரவு நேரத்தில் வணங்குகிறாயோ அதுபோல வணங்கினாயானால் நிச்சயமாக அந்த நேரத்தில் அவளின் சக்தி அதிகமாக இருக்கும். நீ வேண்டியதை எல்லாம் சட்டென்று ஒரு நொடியில் நிறைவேற்றி கொடுத்து விடுவாள். அதனால் நாளைய விடியல் என்பது உனக்கு வாழ்க்கையில் இத்தனை தெய்வங்களின் அருளையும் பெற்று கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது. இதை மறந்து விடாதே. இந்த தருணங்களை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயங்காமல் நின்று கொண்டிரு. எப்பொழுதும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வராகி உன்னை தேடி வந்ததோடு மட்டுமல்லாமல் 3 பேரின் உதவிகளையும் உனக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கப் போகிறாள் என்பதனை மறக்காதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு நடத்தக்கூடிய எல்லாமும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு நாளைய தினம் இந்த 3 பேரினுடைய உதவியும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதில் யாருடைய உதவி வேண்டுமானாலும் நீ சரியாக அவர்களை வணங்கி அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள். இல்லை என்றால் 3 பேரையும் மனதார நினைத்து அவர்களிடத்திலிருந்து உன்னுடைய வேண்டுதலை நிச்சயமாக என் குழந்தை நீ நிறைவேற்றிக்கொள்.
நல்லது நடக்கப் போகின்ற நேரம். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நிறைவேறப் போகின்ற நேரம். எக்காரணத்தை கொண்டும் எதையும் நீ விட்டு விடாதே. உனக்கு என்னாலும் சந்தோஷம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் உனக்கு நம்பிக்கை இந்த வாழ்க்கையின் மீது இருந்து விட்டால் அது போதும். என்னாலும் உனக்கு பேரதிசயம் நடந்தே தீரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.